நாரி போன ஆட்சி, அதுக்கு நாலாண்டே சாட்சிங்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சியை கொடுத்து விட்டு, ஆக எந்த கப்படு வீட்டை குறை சொல்ல முடியாது, புடுங்க முடியாது. வர்றோம்டா, ஒரித்தனமா வர்றோம். தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரு ஆண்மையற்ற காங்கிரஸ் அரசு ஆண்டு கொண்டிருக்கிறது. எப்போ? 2013 திருச்சியில மாநாடு ஓட்டு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் 54 இன்ச்சு, இப்ப கொஞ்சம் சுருங்கி 33 இன்ச்சா மாறிடுச்சு. நான் அப்பான்னு கூப்பிட சொன்ன தப்பா போச்சு. அப்பா எப்பப்பா சொத்தை பிரிச்சு தருவேன்னு கேட்கறாங்க. அமலாக்கத்துறை சோதனைக்கு வரக்கூடாதுன்னு நாங்க சொல்லல, சொல்லிட்டு வாங்கன்னு தான் சொல்றோம். சோதனைக்கு வரவன் எப்படா சொல்லிட்டு வருவான்? கொஞ்சம் சொல்லிட்டு வந்தா பதறாம இருக்கும்லாங்க. பதறதுல இப்ப எங்களுக்கு மண்ணுல ஊழல் பண்ணு, மலையில ஊழல் பண்ணு, கல்லுல ஊழல் பண்ணு, ரேஷன்ல ஊழல் பண்ணு, ஏன் இந்த டாஸ்மாக்ல கூட ஊழல் பண்ணு. கேடுகட்ட கேவலப்பட்ட ஓங்கோல் கூட்டம் கக்கூஸ்ல ஊழல் பண்ணிருக்கு. கக்கூஸ்ல ஏன்னா திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டு எப்படா கருப்பு சோப்பு கார்ல கொடிய போட்டுக்கிட்டு கருணாநிதி படத்தை Stalin படத்தை வச்சு வெக்கம் இல்லாம எப்படா திரிய? ராம்நாட்டுல எப்படி திரிய? உங்க பொண்டாட்டி புள்ளைய மூஞ்சில எப்படா முழிக்கிறிய? கக்கூஸ்ல. ஏன்னா 5 ரூபாய்க்கு கழுவ வேண்டிய கக்கூசா 600 ரூபாய்க்கு கழுவுன்னு சொல்லி 1000 கோடி. பூ பூ பூ, வெக்கமில்ல உனக்கு? இந்த இப்ப பாருங்க, இது இன்னைக்கு கூட்டம் போட்டிருக்காங்களே காலையில. காலை ஒரு பய பார்க்கல. நான் தான் உட்காந்து ஏர்போர்ட்ல மெனக்கிட்டு என்ன பேசுறேன், ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு பய பார்க்க மாட்டான். ஆனா இப்போ எல்லா தொலைக்காட்சியிலும் காட்ட மறுத்தாலும் வலையொலிகள் வாயிலாக லட்சக்கணக்கான மக்கள் உலகம் முழுக்க அண்ணன் சீமான் என்ன பேசுகிறார் என்று பார்க்கிறார்கள். ஒரு முக்கியமான பிரச்சனை, ஆண்டு ஒன்றிற்கு 7000 கோடி தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் அந்நிய செலாவணியை ஈட்டிக் கொடுக்கிற மீனவ சமூகம். இந்தியாவில் கிட்டத்தட்ட 7 லட்சம் டன் மீன்கள் பிடிக்கப்படுகிறது. அதில் அதிகமாக தமிழ்நாட்டிலிருந்து 1,10,000 டன் மீன்கள் இந்தியாவிலிருந்து பிடித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கவிப்பேரரசு வைரமுத்து சொல்வார், பூமத்திய ரேகையின் மையக்கோடு பற்றி சென்றவர்கள், ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவர்கள் எங்கள் மீனவர்கள் என்று. மீனவருடைய வாழ்வாதாரம் என்று நடுத்தெருவில் நிற்கிறது. ஒரு பக்கம் சாராயம், ஒரு பக்கம் இலங்கை கடற்படை, இன்னொரு பக்கம் தனியார் முதலாளியுடைய டாடா போன்ற ரிலையன்ஸ் போன்ற பிஷிங் போட்டை வைத்து மொத்த மீன்களையும் அள்ளிக்கொண்டு செல்கிறான். மீன் தொழில் இன்றைக்கு நடுத்தருக்கு வந்துவிட்டது. அன்பிற்குரிய மக்களே, நேரடியாக 40,000 பேருக்கும் மறைமுகமாக 4 லட்சம் பேருக்கும் வேலை வாய்ப்பை தரக்கூடிய 7000 கோடி அந்நிய செலாவணியை ஈட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை இவன் பாதுகாக்க தவறி அந்த தொழிலிருந்து எங்களை அப்புறப்படுத்த நிற்கிறான். அதுக்குத்தான் என் சீமான் சொன்னாரு, நான் வருவேன். முன்னாடி சொன்னாங்க வந்தா செய்வாரு. 2026 அண்ணன் சீமான் வர்றாரு வர்றாரு.
நெய்தல் படை கட்டுறோம். யாரை வச்சு கட்டுவ? படை பயிற்சி எடுக்காம கட்ட முடியுமா? யாரு மீனவனா? யாரு மீன் பிடிக்கிற நினைச்சிட்டு இருக்காங்க? மீனவனா வலைய போட்டு மீன் பிடிக்கிற மீனவனா? வாழை மீன், வஞ்ச மீன், கெளுந்த மீன், கெளுத்தி மீன், இறால் விற்கிற மீனவனா? இது அன்பிற்குரிய மக்களே, உலகத்திலேயே முதல் கப்பலை கட்டி கிரேக்கத்திற்கு முத்துக்களையும் பவளங்களையும் ஏற்றுமதி செய்த பாண்டிய மன்னனுடைய வாரிசுகள் எங்கள் மீனவர்கள். அதாவது வணிக கப்பல், உலகத்தின் முதல் போர்ப்படை கப்பல் படையை கட்டிய ராஜேந்திர சோழனுடைய படை தளபதிகள் எங்கள் மீனவர்கள். கடல்ல எந்த இடத்துல என்ன நடக்கும், இந்த நாட்டில இருந்து அங்க போறதுக்கு இப்ப என்னமோ ஜிபிஎஸ் கருவி, ஜிபிஆர்எஸ் எல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் வர்றதுக்கு 5000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கடலை கட்டாந்தரை போல பயன்படுத்தியவர்கள் எங்கள் மீனவர்கள். அவனுக்கு மரபணுவுக்குள்ளே வீரம் இருக்கு. எப்படி அண்ணன் சீமானுடைய மரபணுக்குள்ள எங்களுடைய மரபணுக்குள்ள வீரம் இருக்கிறதோ அப்படி மீனவனுடைய மரபணுவுக்குள்ள வீரம் இருக்கு. மீனவனை தூக்கி கொடுத்தா துப்பாக்கியை தன்னால அவன் சுடுவான். ஏன்னா அது வாளேந்திய கை, வேலேந்திய கை, அதுக்கு துப்பாக்கி எப்படி சுடணும்னு தெரியும். சுட தெரியலையா, சுட சொல்லிக் கொடுக்க ஆட்கள் பத்திரமாக அங்கங்க இருக்காங்க. ஏன்னா AK-74 வரை பயன்படுத்திய கூட்டத்தினுடைய ஆட்கள் நாம. அதனால அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. மீனவன் தலையில இங்கு இலங்கை சிங்கள ராணுவம் தலையில பேனை சொறிவதற்கு தலையை கையை தூக்கினால் கூட சுடுவதற்கு உத்தரவுக்கூடிய ஒரு தலைவன் வரணும். இளந்தாமரை மாநாடு நடத்தி 54 இன்ச்சு மார்பை காட்டி ஐயா அவர்கள் சொன்னாங்க, குஜராத்திய மீனவர்கள் பாகிஸ்தானுடைய ராணுவத்தால் சுட்டுக் கொலை செய்யப்படுகிறார்கள், தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரு ஆண்மையற்ற காங்கிரஸ் அரசு ஆண்டு கொண்டிருக்கிறது. எப்போ? 2013 திருச்சியில மாநாடு ஓட்டு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் 54 இன்ச்சு, இப்ப கொஞ்சம் சுருங்கி 33 இன்ச்சா மாறிடுச்சு. நான் வந்தா இலங்கை மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்னார். வந்து கிட்டத்தட்ட 11 வருஷமாச்சு. மூணாவது ஆட்சி அமைச்சிட்டாங்க. என்னாச்சு? இவங்க ஆட்சிக்கு வந்தவரும் சுட்டுக் கொள்றான். ஏன்னா நோக்கம் கிடையாது. அவன் தமிழ் மீனவன் பார்க்கறான், தமிழன்னு பார்க்கறான். இந்திய மீனவனாக எழுதுவதும் கிடையாது, கருதுவதும் கிடையாது. அப்ப அதுக்கு யார் தேவை? ஒரு தமிழன் தேவை. உணர்வோடு ரத்தத்தோடு கலந்த ஒரு தமிழன். அண்ணன் அலங்காரம் சொன்னாங்கல்ல, அண்ணன் சீமான் வந்து பேசுறதை பார்த்துட்டு இது குடும்பம் அப்படின்னு. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் அண்ணன் தம்பியாக, மாமா மச்சாலாக, அக்கா தங்கச்சியாக பார்க்கிற ஒரே தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான். நீ எந்த தலைவன் எடுத்துக்கோங்க, எந்த தலைவனையும் அண்ணன் கூப்பிட சொல்லுங்க Stalin ஐ, மறுநாளே சீட்டுக்காளி. இல்ல மாமான்னு கூப்பிடுங்களேன். இப்ப அண்ணனு கூப்பிட அப்பான்னு கூப்பிட அவரு ஒரு வீடு ஒரு மீம் கூட போட்டிருந்தாங்க. நான் அப்பான்னு கூப்பிட சொன்ன தப்பா போச்சு, அப்பா எப்பப்பா சொத்தை பிரிச்சு தருவேன்னு கேட்கறாங்க.
எந்த அப்பன் பிள்ளைகளை குடிக்க வைப்பான்? 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக்ல ஊழலுங்க. எதற்குமே வழக்கு தொடுக்காத இந்த தமிழ்நாடு அரசு அவசர அவசரமா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுது. நான் கூட ஊழலே பண்ணலன்னு சொல்லி வழக்கு போட போறேன்னு பார்த்தா எதுக்கு தெரியுமா வழக்கு? அமலாக்கத்துறை சோதனைக்கு வரக்கூடாதுன்னு நாங்க சொல்லல, சொல்லிட்டு வாங்கன்னு தான் சொல்றோம். கவனிச்சிலா? அமலாக்கத்துறை சோதனைக்கு வரக்கூடாதுன்னு நாங்க எங்க சொன்னோம்? சொல்லிட்டு வாங்க. ஏன்? அப்பதானே ஒளிச்சு வைக்க முடியும். ஏன்னா சோதனைக்கு வரவன் எப்பறம் சொல்லிட்டு வருவான்? கொஞ்சம் சொல்லிட்டு வந்தா பதறாம இருக்கும்லாங்க. பதறது இல்லை. இப்ப எங்களுக்கு 1000 கோடி வெளியே தெரிஞ்சு ஊழல், வெளியே தெரியாம 1,00,000 கோடி ஊழல். ஏங்க, மண்ணுல ஊழல் பண்ணு, மலையில ஊழல் பண்ணு, கல்லுல ஊழல் பண்ணு, ரேஷன்ல ஊழல் பண்ணு, ஏன் இந்த டாஸ்மாக்ல கூட ஊழல் பண்ணு. கேடுகட்ட கேவலப்பட்ட ஓங்கோல் கூட்டம் கக்கூஸ்ல ஊழல் பண்ணிருக்கு. கக்கூஸ்ல. ஏன்னா திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டு எப்படா கருப்பு சோப்பு கார்ல கொடிய போட்டுக்கிட்டு கருணாநிதி படத்தை Stalin படத்தை வச்சு வெக்கம் இல்லாம எப்படா திரிய? ராம்நாட்டுல எப்படி திரிய? உங்க பொண்டாட்டி புள்ளைய மூஞ்சில எப்படா முழிக்கிறிய? கக்கூஸ்ல. ஏன்னா 5 ரூபாய்க்கு கழுவ வேண்டிய கக்கூசா 600 ரூபாய்க்கு கழுவுன்னு சொல்லி 1000 கோடி. பூ பூ பூ, வெக்கமில்ல உனக்கு? கக்கூஸ் நாரி போன ஆட்சி, அதுக்கு நாலாண்டே சாட்சிங்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சியை கொடுத்து விட்டு, ஆக எந்த கொப்படு வீட்டை குறை சொல்ல முடியாது, புடுங்க முடியாது. வர்றோம்டா, ஒரித்தனமா வர்றோம். ஒரு வருஷம் எங்க அண்ணன் சீமானுடைய திட்டம் இருக்கு, ஒரு வருஷ திட்டம். இந்த ஒரு வருஷம் தமிழ்நாட்டை சுழண்டு அடிச்சு எங்க அண்ணன் செல்வகுமார் போல, திருமாறன் போல, எங்களுடைய கரிகால் பாண்டியன் போல பல பேர் வெளியே இருக்காங்க, வர்றாங்க. அம்புட்டு பேரை நினைக்கிறோம் இது கூட்டணியா மாறுமா, சாதி கட்சிகளை செய்யுமா நினைக்கிறார். வாங்கு ஓசூர்ல இருந்து வந்தா கவுடான்னு நீ கேப்ப, அது சாதி வெறி கிடையாது. சாதி பார்த்து சாதி பார்த்து சீட்டு கொடுப்ப, அது சாதி வெறி கிடையாது. இது சாதி வெறியா, சாதி கட்சிகளோட கூட்டணியா? சாதிக்காக கட்சி கட்டினாலும் தமிழ் தேசிய இனத்தினுடைய மீட்சிக்காக வந்திருக்கிற எங்களுடைய அண்ணன்மார்களுடைய வந்திருக்கிறாங்க. அண்ணன் சீமானுடைய கரத்தை வலுப்படுத்த நின்றார்கள் சமூகத்திற்காக. அந்தந்த சமூகத்துக்கு அவன் உண்மையா இருந்தான். நீ வந்து ஓட்டு போட்ட தமிழ் சமூகத்துக்கு உண்மையா இருந்தியா? சாதி கட்சி இவர்களே சாதி கட்சி ஆரம்பிச்சு சாதி சங்கங்களை ஆரம்பித்து இசைவளால் சங்கத்துல கருணாநிதி படம் மயிர புடுங்க வேலை போடுறிய, நாங்க சாதி கட்சியோட கூட்டணி வச்சுன்னு சொல்றிய, எதுக்கு போடுற கருணாநிதி படத்தை? தமிழ்நாட்டில் கூடிய 36 அமைச்சர்ல 30 அமைச்சர் பிஏ இசை வேளாளர். மறுக்க முடியுமா? எப்படி போனாரு? ஏன் ஒரு பிஏல நாடார்ல பிஏ இல்லையா? தேவர்ல பர்சனல் செக்ரட்டரி இல்லையா? முத்தரையர்ல பர்சனல் செக்ரட்டரி இல்லையா? கோனார்ல இல்லையா? கொங்கு வேளாளர்ல இல்லையா? பறையர் இல்லையா? ஆதி தமிழர் இல்லையா? குயவர் இல்லையா? நாடார் இல்லையா? எப்படா இசை வேளாளர் மட்டும்? பொன்முடிக்கும் இசை வேளாளர், Stalin உக்கும் இசை வேளாளர், செந்தில் பாலாஜிக்கும் இசை வேளாளர், அன்பில் மகேஷுக்கும் இசை வேளாளர். எப்படி ஒரு பர்சனல் செக்ரட்டரி? இதுதான்டா சாதி வெறி, இதாண்டா சாதி வெறி. இடஒதுக்கீடு அடிப்படையில் நீ பேச தகுதியற்றவன், நாங்கள் பேசுவோம். நிறைய இருக்கிறது. ஒரு வருஷம் இவர்களை அடிக்கிற அடியில 70 ஆண்டு திராவிடம் இந்த மண்ணிலே புதைய வேண்டும். செந்தமிழன் சீமான் கோட்டையை பிடிக்க வேண்டும். அன்றுதான் தீரும் இந்த மீனவர் பிரச்சனை, கச்ச தீவு பிரச்சனை. நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.